ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் ராஜினாமா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா SBI தேர்தல் பத்திர விவகாரம். இதை தாண்டி CAA சட்டம் நேற்று அமலுக்கு கொண்டு வரது காரணம் என்ன சார்?
அதாவது புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கலாம் என்று modi கருதி இருக்கக்கூடும். இப்போதும் இதற்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ராமதாஸ் போன்ற இன விரோதிகளினுடைய ஆதரவில் வந்த அந்த CAA மசோதா பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுவதற்கான அடிக்கல்லை நேற்றைக்கு modi எடுத்து வைத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். CAA சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற ஒரே அறிவிப்பு வெளியிட்டால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து விட்டால் modi அரசு படுதோல்வியை சந்திக்கும். இந்த SBI விவகாரத்தில் கூட இப்போது இவ்வளவு நெருக்கடியை SBI மீது நீதிமன்றங்கள் தந்திருப்பதற்கு முழு முதற் காரணம் modi யும் இந்திய ஒன்றிய அரசும் தான். இந்த செய்திகளை எல்லாம் பார்த்து வந்த இந்திய மக்கள் எந்த உணர்வை SBI மீது வைத்திருப்பார்கள்? ஒட்டுமொத்த பிம்பமும் SBIக்கு சிதைந்து போயிருக்கிறது. ராமர் கோயில் திறந்தால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் எந்த அளவுக்கு மனக்காயங்களுக்கு ஆளாவார்கள் என்று modi க்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும்.
நேற்று மத்திய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்காரு, CAA சட்டத்தை வந்து வருகிற 7 நாட்களுக்குள் நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் சார்?
இல்ல, நிச்சயமாக தேர்தலை தள்ளி வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் modi அரசு துவங்கிவிட்டது. ஏப்ரல் 18 வரை தேர்தல் தேதி வெளியாகாது என்பதைத்தான் சொல்லாமல் இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு அவரும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறார் என்று வரலாறு அவரை மன்னிக்க முடியாத இடத்தில் போய் சேர்ந்திருக்கிறார் அருண் கோயல் என்பதை அருண் கோயலுக்கு நாம் அடக்கத்தோடு சுட்டிக்காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க பற்றாளர் ஆய்வாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று காலை உச்சநீதிமன்ற அமர்வு கொடுத்த சரியான சவுக்கடின்னு சொல்லலாம். தேர்தல் பத்திர விவகாரம் தொடர்பாக இன்று மாலை 6 மணிக்குள் விவரங்களை வெளியிடலாம், இல்லைன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று வந்து சரியான சவுக்கடி கொடுத்தாங்க உச்சநீதிமன்ற அமர்வு நீதிபதி chandra chud தலைமையிலான அமர்வு. ஆனா நேற்று ஈவினிங்கே பாத்தீங்கன்னா CAA சட்டம் அமலுக்கு வருது. என்ன காரணம் சார்?
இந்த தேர்தல் ஆணையரினுடைய ராஜினாமா SBI வங்கிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நீதிமன்றம் தந்திருக்கிற இந்த சூழல், இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நேர் எதிரான சூழலை தேர்தல் களத்தில் உருவாக்கி இருக்கிறது. எதிர்புறத்திலே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி முழுமையாக தேர்தலுக்கு தயாராகி தேர்தல் களத்துக்கு செல்வது ஒன்றுதான் அடுத்த கட்ட பணி என்கின்ற அந்த நிலையில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த புறத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் கூட்டணி என்று ஒருவரை கூட அடையாளப்படுத்தவும் முடியவில்லை, ஒரு பேச்சுவார்த்தையை துவங்கவும் முடியவில்லை.
இங்கிருந்த நிதிஷ்குமார் திடீரென ஒரே நாளில் மறுநாள் காலை கண்விழித்து பார்க்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரத்தில் போய் சேர்ந்தார். அதற்கு கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது அறிவித்தது ஒன்று மட்டும் அல்ல அவர் போய் சேர்ந்ததற்கான நோக்கம். மாறாக enforcementdirectorate என்று சொல்லப்படுகிற இந்த அமலாக்கத்துறை, இந்த அமலாக்கத்துறையை வைத்து தன்னை எல்லா வகையிலும் அச்சுறுத்தக்கூடும் என்று அவர் பயந்து நடுங்கித்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் போய் சேர்ந்தார். சேர்ந்தது மட்டுமல்ல, எப்படி கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ விசுவாசியாக இருந்து உங்களுக்கு நான் சேவகம் செய்வதற்காகவே இருக்கிறேன் பிரபு, என்னை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று ஒரு அடிமையை போல ஒரு அடிமை சாசனத்தை எழுதி தந்தார் அல்லவா, அதை விட ஒரு மோசமான அடிமை சாசனத்தை மேடையிலேயே modi யை வைத்துக் கொண்டு அவர் பேசிய செய்தி என்பது பீகார் மக்களிடத்திலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஒரு கேவலமான ஒரு மனிதரான ஒரு பிம்பத்தையும் நிதிஷ்குமாருக்கு கட்டி எழுப்பியது. இவ்வளவுக்கு பிறகும் நிதிஷ்குமாருக்கு எத்தனை இடங்கள் என்று பாரதிய ஜனதா பேச்சுவார்த்தையை துவங்கியதா? இல்லை. நிதிஷ்குமாராவது பாரதிய ஜனதா கட்சியை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாரா? இல்லை. டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சி என்ன நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறது? அதுவும் தெரியாது. உத்தரப்பிரதேசத்திலே பாரதிய ஜனதா கட்சியோடு யார் கூட்டு? அதுவும் தெரியாது. தமிழ்நாட்டிலே 2-3 லெட்டர்பேட் இயக்கங்களை அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த லெட்டர்பேட் இயக்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்கிறார்கள். நேற்றைக்கு உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை ஜான் பாண்டியன் தந்துவிட்டு போயிருக்கிறார் அண்ணாமலைக்கு. ஒரு ராஜ்யசபா இடமும் ஒரு லோக்சபா இடமும் வேண்டும் என்று கேட்கிறார். சட்டமன்ற தேர்தலில் அவரை தவிர போட்டியிடுவதற்கு ஆளே இல்லை என்கின்ற நிலையில் அவர் ஒருவர், அவர் மனைவி 2 பேரும் தலைவர் பொதுச் செயலாளராக இருந்து நடத்துகிற கட்சிக்கு 2 தினங்கள் அதிலும் ஒரு ராஜ்யசபா வேண்டும் என்று கேட்கிற அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரம் ஒரு நகைச்சுவை மிக்க கூடாரமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிற நேரத்தில் இவர்கள் எதிர்பார்த்த களம் என்பது முழுமையாக அமைய பெறவும் இல்லை. இவர்கள் எதிர்பார்த்ததை போல அந்த களம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவும் இல்லை. ராமர் கோயில் திறக்கிற போது இவர்கள் இந்த கன்சாலிடேட்டட் வாக்கு என்று சொல்கிறார்களோ, கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க் என்று சொல்கிறார்களோ, அது இன்னும் ஒரு 6-7% கூடும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்ன? ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர் வீழ்ச்சி தான். இந்த SBI விவகாரத்தில் கூட இப்போது இவ்வளவு நெருக்கடியை SBI மீது நீதிமன்றங்கள் தந்திருப்பதற்கு முழு முதற் காரணம் modi யும் இந்திய ஒன்றிய அரசும் தான். ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் SBI வங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது ஒரு பொதுத்துறையினுடைய நிறுவனம். SBI வங்கியினுடைய இயக்குநர்களை நியமித்தது நிதித்துறை அமைச்சகம் தான். இதே நிதித்துறை அமைச்சகத்துக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய nirmala sitharaman தான் 2018 2019 ஆண்டிலே இந்த SBI எந்த கணக்கை காட்ட வேண்டும் என்று இப்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறதோ நீதிமன்றம், இதே கணக்குகளை நிதி அமைச்சகத்துக்கு காட்ட வேண்டும் என்று கேட்டு பெற்றவரும் nirmala sitharaman தான். அப்போதும் அதே கணக்குகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க மறுக்கிற இந்த கணக்கை அன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு தந்தார்கள் 48 மணி நேரத்திற்குள்ளாக. எனவே இப்படியெல்லாம் சூழல்கள் அவர்களுக்கு எதிராக மாறி போயிருக்கிற நேரத்தில் இப்போது அவசர கதியிலே இந்த CAA குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக நாட்டிலே ஒரு கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்த முடியும் என்று modi நினைத்திருக்கிறார். ஒன்று. அடுத்த கட்டமாக இதை கொண்டு வருவதன் மூலமாக சிறுபான்மையினர் அல்லாத வாக்கு வங்கி, பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, குறிப்பாக இந்துக்களினுடைய வாக்கு வங்கியை வட மாநிலங்களில் எல்லாம் ஒரு சேர ஒருமுகப்படுத்தி அதை பாரதிய ஜனதா கட்சிக்கு பெற்றுவிட முடியும் என்று அவர் கருதுகிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். எப்படி ராமர் கோயில் விவகாரம் இவருக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டில் போய் நின்றதோ, இப்போது SBI விவகாரத்தில் நேரடியாக கல்லறியப்படுகிற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்திருக்கிறதோ, தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்துவிட்டு போனதற்கு பிறகு இதற்கு பின்னால் ஒன்றிய அரசு தான் இருக்கிறது, modi தான் இருக்கிறார். காரணம், அருண் கோயலை நியமித்தவரும் modi தான். அவசர கதியிலே நடந்த நியமனம், அவசர கதியிலே நிகழ்ந்திருக்கிற ராஜினாமா, அதை ஒரே நாளில் என்று சொல்வதை தாண்டி 2 மணி நேரத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிற குடியரசுத் தலைவருடைய அந்த ஒப்புதல், இவையெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கண்ணசைவில் நடந்திருக்கிறது என்று நாட்டு மக்கள் இப்போது சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில், இப்படி ஒரு அவசர நிலையில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இலங்கை தமிழர்கள், இவர்களையெல்லாம் நாடற்ற அகதிகளாக மாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய வழிகாட்டுதலில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வாக்களித்து வெற்றி பெற செய்த அந்த CAA மசோதா வாக்களித்து வெற்றி பெற செய்த இடத்தில் இல்லை என்று சொன்னாலும் இதற்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து இப்போதும் இதற்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ராமதாஸ் போன்ற இன விரோதிகளினுடைய ஆதரவில் வந்த அந்த CAA மசோதா நேற்றைக்கு ரமதானுடைய முதல் நாள் துவங்குகிற, தமிழ்நாட்டில் துவங்குகிற, இந்தியாவில் துவங்குகிற இந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு தலையில் இடியை இறக்குவதை போல தந்திருக்கிறார்களே, ஒரு இஸ்லாமிய வாக்குகளை கூட இவர்களால் பெற முடியாது என்பதை இவர்கள் உணரவும் இல்லை. இதற்கு நேர் எதிர் நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பாசிச வெறியோடு இருக்கக்கூடிய இந்துத்துவாவினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய வடமாநிலங்களில் கூட இவர்களால் இந்துக்களினுடைய வாக்குகளை கூட இதன் மூலம் பெற முடியாது என்பதை அடுத்தடுத்த கட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொள்ளும். பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர் இறங்கு முகம்தான். இந்த இறங்கு முகத்தோடு modi வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்பதுதான் இப்போது நாட்டில் நிலவுகிற பிரதானமான சூழல்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் ராஜினாமா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா SBI தேர்தல் பத்திர விவகாரம். இதை தாண்டி CAA சட்டம் நேற்று அமலுக்கு கொண்டு வந்தது காரணம் என்ன சார்?
அதாவது புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கலாம் என்று modi கருதி இருக்கக்கூடும். ஏனென்று சொன்னா இப்போது ரெண்டு பிரச்சனை பிரதானமான பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது என்று போன முறை நான் பேசுகிற போதே சொன்னேன். காரணம், இப்போது இந்த SBI வங்கிக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி, நேற்றைக்கு நீதிபதிகள் கேட்டிருக்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, கொஞ்சமாவது நியாயத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், குறைந்தபட்ச நேர்மையாவது உங்களிடத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் உங்களிடத்திலே நேர்மையே இல்லை என்று சொல்கிறார்கள்.
கொஞ்சமாவது நியாயமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நீங்கள் அநியாயமாக அக்கிரமமாக நடந்து கொள்கிறீர்கள் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு இப்போது SBI வங்கி ஒன்றிய அரசினுடைய வழிகாட்டுதலில் இயங்குகிற போது அவர்களால் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை SBI வங்கி நாடு முழுவதும் சந்தித்திருக்கிறது. நேற்று இந்த செய்திகளை எல்லாம் கேட்டு வந்த, இந்த செய்திகளை எல்லாம் பார்த்து வந்த இந்திய மக்கள் எந்த உணர்வை SBI மீது வைத்திருப்பார்கள்? ஒட்டுமொத்த பிம்பமும் SBIக்கு சிதைந்து போயிருக்கிறது. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னாட்சி அமைப்பு தான். எப்படி நிதித்துறை எப்படி இயங்குகிறதோ, அது போல தேர்தல் ஆணையம் இயங்க வேண்டும். நீதிபதிகளை யாராவது கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது. தேர்தல் ஆணையரையும் கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் கட்டுப்படுத்த முடியாது. மல்லிகார்ஜுன கார்கே மிக நேர்த்தியாக ஒரு செய்தியை இந்த ராஜினாமாவின் அடுத்த கட்டத்தில் சொன்னார். சுதந்திர அமைப்பை சிதைப்பதற்கு நாம் அனுமதித்தால் ஜனநாயகம் படுகொலியில் தள்ளப்பட்டு பாழாகி போகும் என்று சொன்னார். இப்போது சுதந்திர அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இதையெல்லாம் நாட்டு மக்களிடத்திலே congress கட்சியும் இந்தியா கூட்டணியும் எதிர்கட்சிகளும் பேசுகிறார்கள் என்பதை தாண்டி பேசாமலேயே இந்த செய்தி நாடு முழுவதும் காட்டுத்தீ போல பரவுகிறது. இப்போது இதிலிருந்து உடனடியாக மக்களை மடைமாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒன்றை புதிதாக செய்து அது குறித்து மக்களை பேச வைத்து திசை திருப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் அவசர கதியில் இந்த சட்டத்தை நேற்றைக்கு அறிவித்திருக்கிறார் modi என்று நான் கருதுகிறேன். இன்னொன்று, அவர் நெருப்பை எடுத்து நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தண்ணீரை எடுத்து நெருப்பை அணைப்பதுதான் சரியாக இருக்குமே தவிர, அதுதான் அறிவியலாக இருக்குமே தவிர, ஒரு நெருப்பை கொண்டே நெருப்பை அணைக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அணைக்க முடியாது. இந்த இரண்டு பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்கு நாட்டு மக்களை புதிய பிரச்சனையின் பக்கம் திருப்பி இருக்கிறார் என்று அவர் மகிழ்ந்திருக்க கூடும். ஆனால் இந்த இரண்டு பிரச்சனைகள் எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியதோ, இப்போது இந்த CAA புதிய குடியுரிமை சட்டமும் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்த போகிறது. பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுவதற்கான அடிக்கல்லை நேற்றைக்கு modi எடுத்து வைத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, அவருக்கு தெரியாதா சார், இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் போது புதிதா ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளுக்கு வந்து தேர்தல் சமயத்துல நம்மளுக்கு பின்னடைவு சந்திப்போம் அப்படின்னு தெரியாதா?
இல்ல, modi யை பொறுத்தவரையில அதுதான் நான் சொன்ன ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று. ஒருவேளை இந்த புதிய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தால் யாரெல்லாம் மகிழ்வார்களோ அவர்களை மகிழ்வித்து அவர்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று அவர் கருதி இருக்கக்கூடும். ராமர் கோயில் திறந்தால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் எந்த அளவுக்கு மனக்காயங்களுக்கு ஆளாவார்கள் என்று modi க்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். அதையும் கடந்து அவர்கள் எதற்காக திறந்தார்கள்? அவர்களுடைய கொள்கை முழக்கமாக அதை முன்வைத்தார்கள். ராமர் கோயிலை கட்டி எழுப்புவது என்பது அவர்களுடைய கொள்கை முழக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி 2004ஆம் ஆண்டு வரை அதிகாரத்தில் இருந்தார்களே, 99இல் தொடங்கி அப்போது மினிமம் காமன் புரோகிராம் என்று ஒன்னை கொண்டு வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு கடிவாளத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்டார். என்ன சொல்லி போட்டார் என்று சொன்னால், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக் கூடாது, காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யக்கூடாது, ராமர் கோவிலை கட்டக்கூடாது, இவையெல்லாம் அவர் அந்த மினிமம் காமன் புரோகிராம்ல குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் கொண்டு வந்தது. இதை அன்றைக்கு இருந்த யஸ்வந்த் சிங் ஏற்றுக்கொண்டார், வாஜ்பாய் ஏற்றுக்கொண்டார், அத்வானி ஏற்றுக்கொண்டார், அந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த போராளி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஏற்றுக்கொண்டார். செம்மையாக வழிநடத்தி போனார்கள். அது ஒரு பொற்கால ஆட்சியாகவே பார்க்கப்பட்ட காலமாக இந்திய ஒன்றியத்தில் இருந்தது. ஆனா இன்றைக்கு எந்த மினிமம் காமன் புரோகிராமை கொண்டு வந்து கலைஞர் கடிவாளம் போட்டாரோ, இப்போது கடிவாளம் போடுவதற்கு ஆட்கள் இல்லாமல் தான் இவர் காட்டாற்று வெள்ளம் போல modi ஓடி அந்த 4 விஷயத்தையும் இப்போது சாத்தியப்படுத்தி இருக்கிறாரே. இப்ப ராமர் கோயில் கட்டியதன் மூலமாக எத்தனை மக்கள் இந்த நாட்டிலே அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை என்கின்ற அந்த வெறுமையோடு இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்களா? உணரவில்லை. இதே போன்றுதான் CAA விஷயத்திலும் இவர்கள் இந்த மக்களினுடைய மனநிலையை அறிந்து கொள்ளவில்லை. இத்தனை நாட்களாக இதுதான் என்னுடைய தாய் நாடு என்று கருதி கொண்டிருந்தவர்கள் நாடற்ற அகதிகளாகிவிட்டோமா என்கின்ற அந்த குற்ற உணர்வுக்கு வருவார்களே, அவர்கள் எப்படி நம்மை நம்புவார்கள் என்று அவர்கள் நினைத்திருந்தால் இதை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் எதிர்மறையாக இதை வேண்டும் என்று கேட்ட இந்துத்துவ சனாதனவாதிகளினுடைய மகிழ்வுக்காக இதை அவர் செய்திருக்கிறார். அந்த வாக்குகள் எல்லாம் கன்சாலிடேட்டட் ஆகி இவருக்கு கிடைச்சிரும்னு அவர் நம்புறாரு. இதை விட அந்த வாக்கு சதவீதம் அதிகம்னு அவர் நம்புறாரு. இந்த மத சிறுபான்மையினர் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ அதை விட கூடுதலாக இந்த மத சிறுபான்மையினருக்கு எதிராக சிந்தனை கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர் நம்புகிறார். அந்த வாக்குகள் எல்லாம் தனக்கு கிடைத்தாலே போதுமானதாக இருக்கும் என்று அவர் நினைக்கிறார். அதனால் இப்படி ஒரு செயலை அவர் செய்திருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே இந்த சம்பவம் ஒரு பின்னடைவை எப்படி ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால், மத சிறுபான்மையினரெல்லாம் ஒருமுகப்படாமல் இருந்திருந்தால் இப்போது ஒருமுகப்பட வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதையே தேர்தல் பிரச்சாரமாக இந்தியா கூட்டணி முன்னெடுக்கும். நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் CAA சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற ஒரே அறிவிப்பு வெளியிட்டால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, நாடற்றவர்களாக போய்விடுவோம் என்கின்ற அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கக்கூடிய மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய மலையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ட்ரைபல்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆதிவாசிகளாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து விட்டால் modi அரசு படுதோல்வியை சந்திக்கும், இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். அதுதான் இப்போது வரப்போகிற தேர்தலில் நடைபெறப் போகிறது. அவருடைய கணக்கு தப்பு கணக்காக போகிறது.
நேற்று மத்திய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்காரு, CAA சட்டத்தை வந்து வருகிற 7 நாட்களுக்குள் நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் சார்?
இல்ல, நிச்சயமாக தேர்தலை தள்ளி வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் modi அரசு துவங்கிவிட்டது.
குறிப்பாக 2019ஆம் ஆண்டு இதே மார்ச் மாதம் 10ஆம் தேதி தேர்தல் குறித்த அட்டவணை வெளியாகிவிட்டது. எப்போது தேர்தல், எந்தெந்த மாநிலங்களில் தேர்தல், எந்தெந்த மாநிலங்களில் எந்த நாட்களில் வாக்குப்பதிவு, எப்போது எண்ணப்படும், எப்போது அறிவிப்பு வெளியாகும் என்கின்ற அட்டவணை மார்ச் மாதம் 10ஆம் தேதி வெளியாகிவிட்டது. அப்படி பார்த்தால் இந்த மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளாக தேர்தல் அறிவிப்பு வந்திருக்க வேண்டும். தேர்தல் குறித்த பூர்வாங்க பணிகளையே இன்னும் தேர்தல் ஆணையம் துவங்கவில்லை. இப்போதுதான் மாநில வாரியாக சென்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தங்களுக்கு சின்னம் வேண்டும் என்று அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடுகிற வேளையில் இதுவரை அந்த அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சிகளுக்கு சின்னத்தை ஒதுக்குகிற பணியை துவங்கவில்லை. இன்னொரு படி மேலே சென்று மறுமலர்ச்சி திமுக போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கும் இன்னும் பதிலளிக்கவில்லை. இப்படி பூர்வாங்க பணிகளே இன்னும் துவங்கப்படாத நேரத்தில் இந்த அருண் கோயலினுடைய ராஜினாமா என்பது தேர்தலை தள்ளி வைப்பதற்கான ஒரு யுக்தி. ரெண்டு விஷயத்தை இவர்கள் கவனம் செலுத்தி இருக்கக்கூடும். ஒன்று, SBI வங்கிக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஒருவேளை வரும் என்று நினைத்தால் அதை எப்படி எதிர்கொள்வது? இன்று மாலைக்குள் வெளியிட வேண்டும். இந்த மாத இறுதிக்குள் அந்த கணக்குகளை தன்னுடைய வெப்சைட்ல பதிவு பண்ணணும்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் போன உத்தரவுல. ஆனா நேற்றைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அதையும் மினிமைஸ் பண்ணி இந்த வார இறுதிக்குள் வெளியிட வேண்டும் என்கின்ற உத்தரவை தந்து விட்டார்கள். இப்போ உடனடியாக வெளியிட வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் அதற்கு தயாராக இல்லை. எங்களிடத்திலே ஆணையர்கள் இல்லை, 3 ஆணையர்கள் இருந்த இடத்திலே ஒரு ஆணையர் தான் இருக்கிறார் என்று சொல்லி இதை கால நீட்டிப்பு செய்வதற்கு ஒரு அவகாசமாக இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடும் என்று ஒரு யுக்தியை வைத்திருக்கலாம். இன்னொன்று, தேர்தல் தள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டீர்கள். நிச்சயமாக தேர்தலை தள்ளி வைப்பதற்குத்தான் இந்த வேலையை செய்கிறார்கள். அதனால் தான் நான் சொன்ன NDA கூட்டணி வெறுமையாக இருக்கிறது, இந்தியா கூட்டணி முழு பலத்தோடு இருக்கிறது, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டது. இவர்களால் இப்போது தேர்தலை சந்திக்கிற சூழலும் இல்லை, நிலையும் இல்லை. அதனால்தான் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வரை சுற்றுப்பயணங்களை அறிவித்திருக்கிறார் modi. எப்படி இவர் பிரதமராக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியும்? தேர்தல் தேதி, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிட்டால் இவர் காபந்து பிரதமர் ஆகிவிடுகிறாரே. இவரால் புதிய திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்க முடியாதே, புதிய திட்டங்களை நாட்டுக்கு அறிவிக்க முடியாதே. ஆனால் 18ஆம் தேதி வரை இவர்களுக்கு புரோட்டோகால் படி சுற்றுப்பயணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏப்ரல் 18 வரை தேர்தல் தேதி வெளியாகாது என்பதைத்தான் சொல்லாமல் இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்போதும் இந்த ஒன்றிய அமைச்சருடைய பேச்சு என்பது தேர்தல் தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு வெவ்வேறு வழியில் இவர்கள் சொல்கிறார்கள். அதனால் தான் இப்போது இந்த அறிவிப்பையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை. இன்னும் 3 மாத காலம் கழித்து தேர்தலை சந்திக்கலாம். அதற்குள்ளாக பல வகையில் இந்த இந்தியாவை துண்டாடி விடலாம், எதிர்கட்சிகளை துண்டாடி விடலாம். ஹேமந்த் சோரனை சிறை கொட்டடியில் பூட்டியதை போல அரவிந்த் கெஜ்ரிவாலை, இன்னும் தேஜஸ்வியை, அகிலேஷை, பல தலைவர்களை சிறை கொட்டடியில் பூட்டிவிட்டு தலைவர்கள் இல்லாத கட்சிகளாக அதை மாற்றிவிட்டு வலுவிழக்கச் செய்து இந்த தேர்தலில் வேறு ஒரு வியூகம் வகுத்து வெற்றி பெறலாம் என்று பாஜக கருதுகிறது. ஆனால் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிற எல்லா வியூகங்களும் முனைமழுங்கி போகும். பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் ஆணையர் நியமனம், அதாவது அருண் கோயல் நியமனமே ஒரு சர்ச்சைக்குரியதா இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப ராஜினாமா பண்றது பெரிய சர்ச்சைக்குரியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, என்ன காரணம் சார்? ஒருவேளை bjp வந்து நிர்பந்திக்கப்படுத்திருக்குமா இப்ப அருண் கோயல் அவர்களை? இல்ல ஒருவேளை பயந்து வெளில போயிருக்காரா, நம்ம இருந்தா மாட்டிக்குவோம் அப்படின்னு?
பயந்து வெளியில் போவதற்கு அவர் ஒன்றும் சாதாரண நபர் அல்ல. 37 ஆண்டு காலம் இந்திய குடியுரிமை பணியில் அவர் இருந்தவர் தான். இந்திய ஆட்சி பணியில் அவர் இருந்தவர் தான். பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் தான். அவர் என்ன நேற்றைக்கு IAS அதிகாரியாகி இன்றைக்கு தேர்தல் ஆணையராக வந்தாரா? 37 வருஷம் டெல்லியில சர்வீஸ் பண்ணியிருக்காரு சார். அவருக்கு இல்லாத நெருக்கடியா? அவர் பியூரோகிரசியினுடைய அழுத்தங்களை தெரியாத நபரா? அப்படியெல்லாம் இல்லை. நாடு 18வது பொது தேர்தலை சந்திக்க காத்திருக்கிற நெருக்கடியான நேரம் இந்த நேரம். 18வது பொது தேர்தல் என்பதை கடந்து சிக்கிம், அதே போல ஆந்திரா, ஒடிசா போன்ற மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலும் இதோடு சேர்ந்து நடைபெறப் போகிறது. இப்போது இந்த நேரம் என்பது ரொம்ப குரூஷியலான டைம்னு சொல்லுவாங்க பாலிடிக்ஸ்ல. அப்படி ஒரு நேரம் தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் இன்னும் 3 மாத காலம்தான் வேகத்தோடு இயங்க வேண்டும். இன்றிலிருந்து இன்னும் 3 மாத காலம். அதன் பிறகு தேர்தல் ஆணையம் இயங்கினாலும் கவலை இல்லை, இயங்கவில்லை என்று சொன்னாலும் நாட்டு மக்கள் அதை குறித்து சிந்திக்க போவதில்லை. இந்த குரூஷியல் டைம்ல இவர் போறாரு. ஒரே நாள்ல சார், நவம்பர் மாதம் இவருக்கு 18ஆம் தேதி VRS கொடுத்தாங்க. இவர் பதவிக்கு வருவதற்கு முன்பாக VRS கொடுத்தார் இவர் நவம்பர் 18. அதை அன்றைக்கே அக்செப்ட் பண்ணிட்டு நவம்பர் 19ஆம் தேதி காலையில ரிலீவ் ஆகிறாரு. சாயங்காலம் அறிவிப்பு வெளியாகுது இவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறார்னு. 20ஆம் தேதி ஒரு நாள் தான் கேப். 21ஆம் தேதி காலையில ஸ்வேரிங் செரிமோனி இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். எதற்காக இவ்வளவு நெருக்கடிக்கு இடையில் இவர் அந்த பொறுப்புக்கு வர வேண்டும்? வேறு அதிகாரிகளே கிடையாதா? இந்திய துணை கண்டத்திலேயே அருண் கோயல் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறாரா VRS கொடுத்துட்டு அவரை கொண்டு வர்றதுக்கு? அதுதான் சர்ச்சைக்குரிய நியமனமாக இருக்கிறதுன்னு நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் என்ன தெரியுமா சொன்னது? கால வரையறை இல்லாமல் போயிருக்கலாம், சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு நியமனம் நடைபெறவில்லை என்று சொன்னார்கள். சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லவில்லை, சட்டத்துக்கு உட்பட்டுதான். சட்டம் ஒண்ணும் ஒரே நாள்ல போடக்கூடாது, 100 நாள் ஆய்வு பண்ணி தான் போடணும்னு சொல்லல. ஆனா சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு நடைமுறையே இல்லையே. சர்ச் கமிட்டி போட்டு அந்த சர்ச் கமிட்டி அப்ரூவல் கொடுக்குற ஒரு 6-7 பேர் கொண்ட லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பிரதமர், chief justice of supreme court, இப்ப அதை நடைமுறையிலிருந்து எடுத்திருக்காங்க. கேபினட் அந்தஸ்து உள்ள அமைச்சரை கொண்டு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர், இவர்கள் 3 பேரும் சேர்ந்து தானே தீர்மானிச்சு எடுக்கணும். அந்த அவகாசம் எல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் அவசர கதியில் நியமித்திருக்கிறீர்களே என்று உச்ச நீதிமன்றமும் அப்போது ஒரு சந்தேகத்தை எழுப்பியது. இந்த சர்ச்சைகளோடு இவ்வளவு சர்ச்சைகளுக்கு நடுவே வந்தவர் தான் அருண் கோயல். இப்போது ராஜினாமாவையும் அதே சர்ச்சைகளுக்கு இடையிலேயே போயிருக்கார் சார். ஒரு கார்பரேட் நிறுவனத்துல சாதாரண பணியில் இருக்கக்கூடிய பணியாளருக்கு கூட 3 மாத கால நோட்டீஸ் இருக்கு சார் கார்பரேட் ரூல்ஸ்ல. அந்த நிறுவனத்திலிருந்து அவர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று சொன்னால் 3 மாத சம்பளத்தை அந்த நிறுவனத்துக்கு விட்டுத்தர வேண்டும். அந்த நிறுவனம் இனிமேல் அவர் வரவே வேண்டாம் என்று அறிவித்தால் 3 மாத சம்பளத்தை அந்த ஊழியருக்கு அந்த நிறுவனம் தர வேண்டியதுதான் கார்பரேட் ரூல்ஸ். அப்போ ஒரு சாதாரண கார்பரேட் எம்ப்ளாய்க்கு இருக்கிற அந்த 3 மாத கால நோட்டீஸ் அவகாசம் என்பது இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையருக்கு கிடையாதா?
எவ்வளவு பணிகள் காத்து கிடக்கிறது, அவ்வளவு பணிகளையும் அப்படியே விட்டு விட்டு ஓடுகிறாரே. அப்படி என்று சொன்னால் தேர்தலை தள்ளி வைப்பதற்கு மோடியினுடைய கைப்பாவையாக இவர் செயல்பட்டிருக்கிறார், இவர் ஒரு கருவியாக மாறி இருக்கிறார் என்பதுதான் இப்போது நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய சந்தேகம். நெருக்கடி எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை சார். நெருக்கடிகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற நெஞ்சுரத்தோடு தான் அவர் 37 ஆண்டு காலம் IAS ஆபீசரா பணியாற்றி இருக்கிறாரு. ஒரே நாளில் அவர் பதவிக்கு வந்தவர் அல்ல. அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கிற பொழுது நிச்சயமாக மோடியினுடைய ஏதோ ஒரு அழுத்தம், மோடியினுடைய அன்பை பெறுவதற்கு இணக்கமாகத்தான் மிரட்டியெல்லாம் நான் அதெல்லாம் நம்பல. அவரையெல்லாம் மிரட்ட வேண்டிய அவசியமும் இல்லை, அவர் மிரட்டுகிற இடத்திலும் இல்லை. அவர் என்ன chandra chud போன்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கடிகளை தந்திருக்கக்கூடிய நீதிபதியா? இல்லையே, உங்களால் நியமிக்கப்பட்டவர், உங்களுடைய கைப்பாவையாக செயல்பட்டவர். எனவே அவருக்கு நெருக்கடியெல்லாம் தர வேண்டிய இடத்தில் இல்லை. கூப்பிட்டு இப்படியெல்லாம் பண்ணிருங்க சார், போங்க சார்னு சொன்னா உடனே சரிங்க எஜமா நான் போய் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய இடத்தில் இருப்பவர். அதனால் நெருக்கடியெல்லாம் இல்லை. மோடியினுடைய அன்பை பெற்று அவர் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறார். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு அவரும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறார் என்று வரலாறு அவரை மன்னிக்க முடியாத இடத்தில் போய் சேர்ந்திருக்கிறார் அருண் கோயல் என்பதை அருண் கோயலுக்கு நாம் அடக்கத்தோடு சுட்டிக்காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு வந்து பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துருக்கல, இன்னைக்கு மாலைக்குள்ள விவரங்களை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து SBI வந்து ஏத்துக்குமா, விவரங்களை அறிவிக்குமா சார்?
இல்ல, அறிவிப்பதை தவிர வேறு வழியே SBI வங்கிக்கு கிடையாது. ஏனென்று சொன்னா அவர்கள் 2 தொகுப்பாக வைத்திருக்கிறோம், அது ரெண்டையும் வந்து மேட்ச் பண்ணி மேட்சிங் எக்ஸசைஸ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேணும்னு கேட்டாங்க. நீதிபதி ரொம்ப அழகா சொன்னார், மேட்சிங் எக்ஸசைஸ் உங்ககிட்ட யார் யா கேட்டது? உங்ககிட்ட மேட்சிங் எக்ஸசைஸ் கேட்கல, வாங்கினவன் லிஸ்டையும் கொடுத்தவன் லிஸ்டையும் மட்டும் கூட அது போதும், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி நீதிபதிகள் ஓங்கி கன்னத்தில் அறைந்தால் போல் ஹரிஷ் சால்வே இடத்திலே சொன்னார்கள். இன்னொரு படி மேலே சென்று அந்த நீதிபதிகளினுடைய வாசகங்களை வாசிக்கிற போது எனக்கு உண்மையிலே அதிர்ச்சியாக இருந்தது. என்ன என்று கேட்டால், we place SBI on notice that this court will proceed against it for willful disobedience of court. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு துவக்குவதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் இருக்கிறது, SBI அந்த இடத்தில் இருக்கிறது, ஆனால் நாங்கள் அதை செய்ய போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதாவது வில்ஃபுல் டிசோபீடியன்ஸ் ஆஃப் கோர்ட், கோர்ட்டை அவமதித்ததாக நாங்கள் கருதி இருக்க முடியும், நாங்கள் அப்படித்தான் கருதுகிறோம், ஆனாலும் உங்களுக்கு அவகாசம் தருகிறோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீ இன்னைக்கு தரலன்னா கண்டெம்ட் ஆஃப் the court போட்டு SBI எல்லோரையும் கொண்டு போய் ஜெயில வச்சு எங்களால என்ன செய்ய முடியுமோ சட்டத்துக்கு உட்பட்டு அதை நாங்கள் செய்து உங்கள்கிட்ட எப்படி வாங்க முடியுமோ வாங்கிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால SBIக்கு வேறு வழியே இல்லை, அவர்கள் இப்போது தருவதை தவிர. ஆனால் தந்து விட்டதற்கு பிறகு SBI இப்போது அம்பலப்பட்டு போகும். தரலன்னு சொன்னாலும் சட்டத்தின் பிடியில் சிக்கும், தந்துட்டாலும் எப்படியா இப்போ உங்களுக்கு 24 மணி நேரத்துல கொடுக்க முடிஞ்சதுன்னு நாட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களா? இதுக்காயா 3 மாசம் டைம் கேட்டீங்க, 26 நாள் ஏற்கனவே நேரம் கொடுத்திருந்தாங்க, அந்த நேரத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று மக்கள் காரி உமிழ்வார்களே. இப்போது இவ்வளவு பெரிய நெருக்கடியை மோடிக்கு ஆதரவாக இருந்த காரணத்தால் SBI என்கின்ற பொதுத்துறை நிறுவனம் சந்தி சிரித்து போய் நின்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பிம்பமும் சிதைந்து போயிருக்கிறது SBI வங்கிக்கு. இனிமேல் SBI வங்கியும் பாரதிய ஜனதா கட்சியோடு பொட்டியை கட்டி கொண்டு போக வேண்டிய நிலைமை வந்தாலும் வந்துவிடும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணல் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.